ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஆத்துல நவராத்திரிக்கு கொலு வச்சது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சாமிக்கிட்ட விளக்கேற்றிட்டு ரூம்லேருந்து ஒரு ஒரு கொலு பாக்ஸாக கொண்டு வந்து ஹாலில் வச்சுட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கார்ட்டன் பாக்ஸில் தான் நான் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வைப்பேன். மோஸ்ட்லி பேப்பரில் தான் வ்ராப் பண்ணி உள்ளே வச்சுருப்பேன். கொஞ்சம் நாப்தலின் பால்லாம் போட்டு வச்சுருப்பேன். சில சமயம் வந்து நம்ம ஹிட்டு சாக் பீஸால் ஒரு லைன் ஒன்று போட்டு வச்சுருப்பேன். ஸோ பேப்பர் நிறைய இருக்கிறதுனால காக்ரோச் இல்லாமல் இருக்கிறதுக்காக.
தண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு கையால் எடுத்து அப்படியே.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆற்று சாமிக்கிட்ட விளக்கேற்றிட்டு சாமிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணினோம். என் பையன்தான் வந்து இந்த தடவை எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணான். ஒரு கார்ட்டன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா அவன் அது உள்ளேருந்து ஒரு ஒரு கொலு பொம்மையாக எடுத்து எனக்கு கீழே வச்சான். அதுக்கப்புறம் அதை அன்ராப் பண்ணி சாமி அலமாரிக்கிட்ட எப்போதும் வரிசையாக ஒரு 4-5 பொம்மையை எடுத்து வைப்போம். எடுத்து வச்சுட்டு சாமிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா படியெல்லாம் செட் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லா கார்ட்டன் பாக்ஸையும் ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு எல்லா கொலு பொம்மையும் தரையில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம படி கட்டி அதில் பிள்ளையாரை வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எல்லா கொலு பொம்மையும் வைக்க ஆரம்பிப்போம்.
இது முனிவர். எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாரு.
இதுதான் எங்காத்து கொலு வீடியோ part 1. Next video நாங்கள் படிக்கட்டி எப்படி கொலு வச்சோங்கிறத பார்க்கலாம். Thank you.